மதிமலி புரிசை மாட கூடல் பதிமிசை நிலவுவால் நிறவரி சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம். பருவ கொன்மோ படியன பவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குருமாமதிபுரை குலவிய குடைக்கு பெருமாவுகைக்கும் சேரலன் காண்க. பண்பால் யாழ்வயில் பாண பத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மாம்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டாரினைத்தாள் போற்றி, நாராண்டவல்லடியார்க்கு அருள் புரிந்த அருணந்தினற்றாள் போற்றி, நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் சம்பது மத்திருத்தாள் போற்றி. பொருந்தவா கையிலை புகுநெறிதுகான் போதரா என்றருளாய். குருவர்களையும் திருவருளையும் போற்றி பணிந்து இன்றைய சைவ சித்தாந்த வகுப்பை தொடங்குவோம். இன்று முதற்கொண்டு நாம் சிவஞான போதம் என்ற செழுந்தமிழ் சைவ சித்தாந்த சாத்திரத்தை சிந்திக்க இருக்கின்றோம். சிவஞான போதம் என்றால் அதனுடைய பொருளை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிவமாகிய முதற் பொருளை உள்ளவாறு உணரும் அறிவு. சிவபரம்பொருள் தான் முழுமுதற் பொருள். அந்த முழுமுதற் பொருளை உள்ளவாறு உணர்கின்ற அறிவு. நாம் இப்ப அறிந்திருப்பதெல்லாம் உள்ளவாறு நாம் அறியவில்லை. சிவஞான போதம்தான் சிவபெருமானுடைய அளவற்ற தன்மையை நமக்கு உள்ளவாறு உணர்த்துகிறது. சிவபெருமான் எல்லா ஞானமும் உடையவன், எல்லா முதன்மையும் உடையவன், எல்லா அனுகிரகமும் உடையவன். அவனுடைய அருமையும் பெருமையும் தெரிந்து கொள்வதற்கு நம்மால் ஆகாது. எனவே சிவபெருமானை தரிசனம் செய்த ஞானிகள் மெய்யை கண்டவர் மெய்கண்டார். அவர் சிவமாகிய முழுமுதற் பொருளை உள்ளவாறு நமக்கு உணர்த்துகிறார். அதை நாம் இந்த நூலிலே பார்க்க இருக்கின்றோம். உள்ளவாறு உணரும் அறிவு அப்படின்னா அறிவிலே மூன்று வகை இருக்கிறது. அறிவு ஐயமாக நிகழலாம், அறிவு திரிபாக நிகழலாம், அறிவு மெய்யுணர்வாக திகழலாம். இந்த மூன்று வகையில இருக்கும். ஐயமாக நிகழ்வது நமக்கு சந்தேகத்தை தான் உண்டு தவிர தெளிவான அறிவு உண்டு பண்ணாது. அப்படி ஐயமாக உணரக்கூடாது. ஐயம் என்று சொல்லும் பொழுது அதற்கு உதாரணமாக நாம் சொன்னோமானால், மாலையிலே நாம் நடந்து போகின்ற பொழுது வளைந்து வளைந்து ஒரு பொருள் காணப்படுகிறது. மங்கிய இருளிலே அதை பார்த்துட்டு நம்ம பாம்பு என்று நினைக்கிறோம். ஆனால் நெருங்கி பார்த்த பிறகு, வெளிச்சம் வந்த பிறகு பார்த்தால் அது பாம்பு அல்ல, அந்த இடத்துல கயிறு வளைந்து கிடக்கிறது. அப்ப மங்கிய ஒளியில் பார்க்கும் பொழுது அந்த பொருள் உண்மையா நமக்கு தெரியாம அந்த பொருள் ஒரு பொருள் மாறு பொருளாக வேற பொருளாக நமக்கு தெரிகிறது. நம்ம மாலை நேரத்தில் அதை மயங்கி உணர்ந்தோம், இதுவா அதுவா அப்படின்னு அதை நம்ம சந்தேகப்பட்டு உணர்ந்தோம். அது ஐயம். அதனால வர்ற அறிவு நமக்கு தெளிவா இருக்காது. அது பாம்பா கயிறா அப்படின்னு நமக்கு தெரியாது. இன்னொன்று, ஒன்றை மற்றொன்றாக காணுதல். முயலுக்கு கொம்பு கிடையாது, ஆனா அந்த முயலுக்கு காதை வந்து இப்படி நீட்டிட்டு இருக்கும். அது கொம்பா காதான்னு தெரியாம நம்ம மயங்கலாம். அதுக்கு திரிபுணர்ச்சின்னு பேர். ஒன்றை மற்றொன்றாக நினைத்தல். இப்படி ரெண்டு விதங்களாகவும் இல்லாமல் தெளிவாக நாம் உணர்ந்தோமானால் அது மெய்யறிவு. அந்த மெய்யறிவை தருகின்ற நூல், சிவபெருமானை பற்றிய மெய்யான அறிவை நமக்கு சொல்லுகின்ற நூல் சிவஞான போதம். சிவத்தை அறிகின்ற அறிவை நமக்கு போதிக்கிறது. போதனை என்றால் அது நமக்கு உபதேசமாக சொல்லுகிறது. சிவபெருமானை அறிகின்ற அறிவை சொல்வதனாலே அதற்கு சிவஞான போதம் என்று இந்த நூலுக்கு பெயர். சிவஞான போதம் என்பது சிவபெருமானுடைய அந்த சிவபெருமானை அறிகின்ற அந்த ஞானத்தை இந்த நூலானது சொல்லி அதை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. இதுதான் ஞானம் என்பதை மிக தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே சிவபெருமானை பற்றிய சிறந்த நுண்பொருள்களை கேட்டு சிந்தித்து தெளிந்து திருவடி கூடுவதற்கான நுண்ணறிவாகிய ஞானத்தை இந்த நூல் போதிப்பதினாலே இதற்கு சிவஞான போதம் என்று பெயர் வந்துள்ளது. இது சிவ ஆகமங்களிலே இது ஞானவாத பொருளை திரட்டி தருகிறது. ஞானபாதத்தினுடைய சாரமான செய்திகளை எல்லாம் சொல்லுகிறது. ஆகமங்களிலே 4 பாதங்கள் இருக்கின்றன. சரியாபாதம், கிரியாபாதம், யோகபாதம், ஞானபாதம். இது ஞானபாதத்தில் உள்ள 28 ஆகமங்கள். அந்த 28 ஆகமங்களிலே இருக்கக்கூடிய ஞானபாத பொருள்கள் அனைத்தையும் திரட்டி சிவாகம சாரமாக இந்த சிவஞான போதம் நமக்கு உணர்த்துகிறது. ஒரு பெரிய மலையினுடைய உருவத்தை ஒரு சிறு கண்ணாடி அடக்கி காட்டுவது போல எல்லாவற்றுக்கும் மேலான சிவபெரும்பொருளை இந்த 12 சூத்திரங்களால் ஆகிய சிவஞான போதம் தெளிவாக நமக்கு அந்த காட்டுகிறது. ஒரு மலையை கண்ணாடி காட்டுவது போல சிவபெருமானுடைய அளப்பெரும் தன்மையை இந்த சிவஞான போதமானது நமக்கு மிக தெளிவாக காட்டுகிறது. இந்த சிவஞான போதம் நமக்கு பதி பசு பாச உண்மைகளை சொல்லுகிறது. இந்த நூல் ஒரு முழுமையான நூல். இந்த நூலில் அடங்காத செய்திகள் எதுவும் கிடையாது. சிவபிரகாசத்தில் ஒரு செய்திகள் சொல்கிறார், பல்கலை ஆகமம் வேதம் யாவினும் கருத்து பதி பசு பாசம் தெரித்தல். எல்லா நூல்களையும் எடுத்துக்கொண்டு நாம் திரட்டி பார்த்தோமானால் அந்த நூல்களுடைய சாரமாக என்ன இருக்குன்னா பதி பசு பாசம். இந்த மூன்றுக்கும் அப்பால ஒரு பொருளும் கிடையாது உலகத்துல. இந்த மூன்று பொருள்களையும் சேர்த்து பேசுகின்ற நூல் நம்முடைய சைவ சித்தாந்த சாஸ்திரம். இந்த சைவ சித்தாந்த சாஸ்திரத்துலதான் இறைவனை பற்றிய செய்திகளும் வருகிறது, உயிர்களை பற்றிய செய்திகளும் வருகிறது, இந்த உலகத்தை பற்றிய செய்திகளும் வருகிறது. ஆனால் மற்ற நூல்கள்ல பார்த்தீர்களானால் இதுல ஏதாவது ஒன்றை பற்றி ஒரு பகுதி தான் வரும். இப்ப நம்ம விஞ்ஞானம் என்று எடுத்துக்கொண்டால் அது பாசம் என்ற உலகத்தை பற்றி தான் சொல்லுகிறது. அது உலகமும் முழுசா சொல்லல பாசம் என்பதை பற்றி. நாம் வாழுகின்ற உலகம், இதில் இருக்கின்ற பொருள்களை பற்றி ஆராய்ச்சி தான் விஞ்ஞானம். அப்ப விஞ்ஞானம் என்பது பாசத்தினுடைய ஒரு மிகச்சிறிய கூரைத்தான் அது விளக்குகிறது. அப்போ இந்த மூன்றையும் சேர்த்து பார்த்தால்தான் முழுமையாக எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டதாக ஆகும். ஆகவே நம்முடைய சாத்திரமானது இந்த சைவ சித்தாந்த சாத்திரத்தின் முதன்மையான நூலாக விளங்கக்கூடிய சிவஞான போதம் பதி பசு பாசம் என்ற மூன்று உண்மைகளை பற்றிய முழுமையான செய்திகளை சொல்வதனாலே இது ஒரு முழுமையான சாத்திரம். இந்த சாத்திரத்தை நாம் நன்றாக தெளிவாக உணர்ந்து விட்டால் வேறு சாத்திரங்களை கற்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. இறைவனை உடைய அருளை பற்றியும், இறைவனை அடைகின்ற முறையை பற்றியும், அதில் வருகின்ற தடைகளை பற்றியும், உலகத்துக்கும் நமக்கு உள்ள தொடர்பை பற்றியும், உயிர்களுக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை பற்றியும், நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டிய முறைகள், அதற்கு ஏற்படுகின்ற தடைகள், அந்த தடைகளை வெல்லக்கூடிய முறைகள், அந்த தடைகளை கடந்து நாம் சாதனத்தின் வாயிலாக அடையக்கூடிய பயன் எல்லாவற்றையும் முழுமையாக சொல்லக்கூடிய இந்த நூல் நம்முடைய சிவஞான போதம். இந்த சிவஞான போதம் என்ற ஒரு நூலை கற்றுவிட்டால் வேறு எந்த ஆசிரியரிடமும் சென்று எந்த விஷயத்தையும் நாம் கேட்க வேண்டிய அவசியமே நமக்கு இருக்காது. மற்ற சாத்திரங்கள் அனைத்தும் இந்த சாத்திரத்தினுடைய ஒரு கூற்றினை சொல்லுமே தவிர இந்த சாத்திரத்தை போல முழுமையாக எந்த செய்தியும் யாராலும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட முழுமையான ஒரு சாத்திரமாக இது விளங்குகிறது. இந்த சிவஞான போத நூல் அதை நன்றாக படித்து தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டா, இது படித்து தெரிந்து கொள்கின்ற நூல் அல்ல, இது கேட்டு தெரிந்து கொள்ளுகின்ற நூல். கேட்காமல் இதுல உள்ள நுட்பங்கள் யாருக்கும் விளங்காது. அதை போன்ற அமைப்பிலே உள்ளது இந்த நூல். இந்த எல்லா சாத்திரங்களே, நம்முடைய 14 சாத்திரங்களுமே கூட ஒரு குருமுகமாக, ஒரு ஆசிரியர் மூலமாகத்தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு சாத்திரம் ஆணையிடுகிறது. நம்முடைய திருக்களிற்றுப்படியார் என்ற சாத்திரத்தில் ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. ஒருவனுக்கு தாகம் வந்து விட்டது. அப்படி தாகம் வந்தால் அந்த தாகத்தை தீர்த்து கொள்வதற்கு நேர கடலுக்கு போய் அங்க இருக்கிற தண்ணியை மடமடன்னு கண்ணு மண்டு குடிச்சா அவனுக்கு அந்த தாகம் தீர்ந்து விடுமா? உப்பு தண்ணீரை குடித்தால் அப்படின்னா அவனுக்கு தாகம் தீராது. அந்த தாகத்தை தீர்த்து கொள்வதற்கு குளிர்ந்த நல்ல நீர் அவனுக்கு தேவைப்படும். அதுபோல நம்முடைய ஆன்மீக தேட்டத்தை, ஆன்மீக தேடலை நிறைவு செய்வதற்கு சாத்திரங்களை நேரடியாக அந்த புத்தகத்தை படித்தால் நமக்கு அவைகள் அந்த உப்பு தண்ணீரை கொடுத்து தாகத்தை தீர்த்துக் கொள்வது போலத்தான் அமையும். உண்மையாகவே அந்த சாத்திரத்தினுடைய நுட்பமான கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தகுந்த குருநாதர் மூலமாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய திருக்களிற்றுப்படியார் சொல்லுகிறது. சாத்திரத்தை ஓதினர்க்கு சத்குருவின் தன் வசன மாத்திரத்தே வாய்க்கும் நலம் வந்து உருமோ? ஆர்த்த கடல் தண்ணீர் குடித்தவர்க்கு தாகம் தணிந்திடுமோ? தென்னீர்மையாய் இதை செப்பு என்று அதை சொல்லுகிறார்கள். ஆகவே குருநாதர் மூலமாகத்தான் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது படித்து தெரிந்து கொள்ளுகின்ற நூல் அல்ல, கேட்டு தெரிந்து கொள்ளுகின்ற, கேட்டு சிந்தித்து தெளிந்து அந்த தெளிந்த உண்மையிலே நிலை பெற்று நிட்டை கூடிய அனுபவப்படுத்துகின்ற ஒரு நூல் இந்த நூல். இந்த நூல் பதி பசு பாச உண்மைகளை நமக்கு சொல்லுகிறது. சொல்லுகின்ற பொழுது முதலே சொன்னது போல ஐயம் திரிபு இல்லாமல் இதை நமக்கு சொல்லுகிறது. முன்னுக்கு பின் முரண் இல்லாமல். ஒரு கருத்தை சொல்லிட்டு பின்னாடி பேசிக்கிட்டே வரும்பொழுது அந்த கருத்துக்கு முரணான கருத்தை கூட சொல்லிவிடலாம். இந்த நூல்ல அது போல எதுவும் கிடையாது. முன்னுக்கு பின் முரண் இல்லாமல் சொல்லுகிறது. தர்க்க நெறி பெறலாமல், லாஜிக்னு சொல்றாங்க இல்லையா ஆங்கிலத்துல, அந்த தர்க்க நூல் முறை பெறலாமல் இது அமைந்திருக்கிறது. நூலை படிக்கும்பொழுது உங்களுக்கு அது நல்லா தெரியும். அப்புறம் தடை விடை முறையில் ஒரு தடையை தானே எழுப்பிக் கொண்டு, உங்களுக்கெல்லாம் என்ன இந்த நூலை கேட்கின்றவர்களுக்கு என்ன சந்தேகம் வருமோ அந்த தடையை தானே எழுப்பிக் கொண்டு அதற்கு பதில் சொல்வது போல தர்க்க நெறிமுறை தவறாமல் அமைந்திருக்கிறது. தவறான கொள்கைகளை மறுத்து தனது கொள்கைகளை நிறுவுகிறது. அப்புறம் மேலும் இந்த நூல்ல அறிவியல் உண்மைகளுக்கு பொருந்துவதாக இந்த நூல் அமைந்துள்ளது. தற்கால அறிவியல் கூட இன்னும் கண்டுபிடிச்சா எத்தனை அறிவியல் உண்மைகள் கண்டுபிடிக்கலாமோ அதற்கு கூட ஈடு கொடுப்பது போல இந்த நூல் அறிவியல் உண்மைகளுக்கு ஈடு கொடுக்கின்ற வகையிலும், அதோடு கூட ஞானியர்கள் இந்த நூலிலே சொன்ன விஷயங்களை எல்லாம் தன்னுடைய அனுபவப்படுத்தி ஞான காட்சியிலே காணுவதற்குரியதாகவும், ஞானியுடைய அனுபவங்களுக்கு நலன்களுக்கு ஒத்ததாகவும், அதோடு கூட இந்த உலகின் நடைமுறைகளுக்கு ஒத்ததாகவும், இதை ஏதோ பெரிய ஞானியர்கள் மட்டும் படிக்கிற நூல், இது சாதாரண உலகில் மனிதர்கள் படிக்க முடியாது போல அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது உலகில் நடைமுறைகளுக்கும் சிறிது முரண்படாமல் இந்த சிவஞான போதம் மிக மிக அழகாக மிக சிறப்பாக இந்த உண்மைகளை நமக்கு சொல்லுகிறது. இந்த வீடு பற்றி தமிழிலேயே சொன்னதில்லை, திருக்குறள் கூட அந்த வீடு பற்றி சொல்லவில்லை. அறம்பொருள் இன்பம் மூன்றைத்தான் சொல்லியிருக்கிறது.
என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லை தகர்த்தெறிந்து வீடு பேற்றை தமிழிலும் சொல்ல முடியும் என்பதை மிக சுருங்கிய அளவிலே 12 சூத்திரங்களிலே இதை சொல்ல முடியும் என்று நிரூபித்தது நம்முடைய சிவஞான போதம். இந்த சிவஞான போதத்தை நம்முடைய ஞானிகளெல்லாம் வழி வழியாக வந்திருக்கிற அந்த அவருக்கு பிறகு தோன்றிய ஞானிகளெல்லாம் இதை மிகச் சிறப்பாக அவரை பாராட்டி இந்த நூலை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். பொய்கண்டார் காணா புனிதம் என்னும் அத்வித மெய்கண்டநாதன் அருள் மேவும் நாள் என்னாலோ. அந்த சிவாத்விதம் என்று சொல்லக்கூடிய சுத்தாத்விதம் என்று சொல்லக்கூடிய இறைவன் உயிர்களோடும் உலகோடும் ஒன்றாயும் வேறாயும் உடனாயும் இருக்கிறான் என்ற மிகச்சிறந்த உன்னதமான அத்வைத கொள்கைகளை சொல்லிய இந்த மெய்கண்டாருடைய திருவடிகளை என்று நான் சென்று சேரப்போகிறேன் என்று தாயுமான சுவாமிகள் அவ்வளவு உருக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இது வீடு பேட்டை கூறுகின்ற நூல். அந்த நூலுடைய அமைப்பை முன்னாடி பார்க்கலாம். இந்த சிவஞான போதம் 12 சூத்திரங்களால் ஆகியிருக்கிறது. 12 சூத்திரங்கள். அதுல மொத்தமே இருக்கக்கூடிய வரிகள் எத்தனைன்னா 40 வரிகள். 40 வரிதான். அது சின்ன சின்ன வரிகள் தான். அதெல்லாம் ஒரு வரியில 3 சொல் அல்லது 4 சொல்கள் தான் இருக்கும். சொற்கள் 216 சொற்கள். அப்புறம் எழுத்துக்கள் எத்தனை இருக்குன்னா 624 எழுத்துக்கள் அதில் அமைந்திருக்கின்றன. இந்த நூல் புரிந்து கொள்வதற்கு வசதியாக அதிகரணங்கள் என்று, அதிகரணம் என்றால் நிலைக்களம் என்று பெயர், உண்மையை நிலைநாட்டுவதற்குரிய நிலைக்களம். அது 39 அதிகரணங்கள் இருக்கின்றன. அதிகரணங்கள் 3 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி விளக்கம் பின்னாடி சொல்றேன். மேற்கோள், ஏது, எடுத்துக்காட்டு. ஒரு அதிகரணத்தை மூன்றா பிரிச்சிருக்காங்க. 39 அதிகரணம் இருக்கிறது மொத்தமே 12 சூத்திரத்திற்கும். அப்புறம் எடுத்துக்காட்டு வெண்பாக்கள், இதுல 81 வெண்பாக்கள் இருக்கின்றன எடுத்துக்காட்டி சொல்லக்கூடியது. அவையடக்க வெண்பா 1, எடுத்துக்காட்டு வெண்பா 81, அவையடக்க பாடல் 1, அதை சேர்த்து 82 வெண்பாக்கள் இருக்கின்றன. இந்த அதிகரணமாக அதை பிரித்து 39 அதிகரணமாக பிரித்திருத்தல், அந்த ஒவ்வொரு அதிகரணத்துக்குரிய மேற்கோள், ஏது, எடுத்துக்காட்டு வெண்பா, இவை யாவும் மெய்கண்டார செய்திருக்கிறார். அந்த நூல் அமைந்த அமைப்பு ரொம்ப கடினமான சிந்தனைகளை, பொருத்தமான கொள்கைகளை மிகச் சிறப்பாக மிக சுருங்கிய அளவிலே சொன்னதுனால எதிர்கால சந்ததியினர் இதை உணர்ந்து கொள்வதற்கு வசதியாக அவரே அது வார்த்திகம் என்ற ஒரு பொழிப்புரையையும் அவர் செய்திருக்கிறார். ஆகவே இப்படி சிறப்பாக இந்த நூல் அமைந்திருக்கிறது. இந்த நூல்ல பேசப்படுகின்ற உண்மை நான் முதலே சொன்னது போல பதி, பசு, பாசம். ஏதோ 12ஆம் நூற்றாண்டுல 13ஆம் நூற்றாண்டுல மெய்கண்டார் தோன்றி இந்த பதி பசு பாசத்தை சொல்லி இருக்கிறாரா, இல்லது நம்முடைய முன்னோர்களெல்லாம் இதை பற்றி பேசி இருக்கிறார்களா அப்படின்னு நம்ம கேட்டோமானால் நம்முடைய முன்னோர்களால் இது மொழியப்பட்டதுதான். திருஞான சம்பந்த சுவாமிகள் திருமுதுகுன்ற பதிகத்துல இந்த பதிபசு பாசம் என்பவர்களை பற்றி மிகச்சிறந்த ஒரே பாடல்ல இந்த பதிபசு பாசம் என்ற செய்தியை மிக அற்புதமாக சொல்லி இருக்கிறார். விளையாததோர் பரிசில் வரு பசு பாச ஒன் தலையாயின தவிரவருள் தலைவன் அது சார்பாம். ரெண்டே வரியில சைவ சித்தாந்தம் அனைத்தையும் அவர் சொல்லி இருக்கிறார். விளையாததோர் பரிசு, விளையாததோர் பரிசுன்னா யாராலும் விளைவிக்கப்படாமல் யாராலும் தோற்றுவிக்கப்படாத தன்மையில் ஒரு 5 பொருள்கள் இருக்கின்றன. என்னென்னது? பசு, பசு என்பது உயிர், பாசம் அனமலம், உன் தலை, உன் தலை என்பது மாயை, உன் தலையாயின தவிரவருள் தலைவனது சார்பாம். அப்ப இறைவன் பதி என்று இந்த விளையாததோர் பரிசில் வரு பசு பாச உன் தலையாயின தவிர அருள் தலைவனது சார்பாம் களையார்தரு கயிறாயிரம் உடையார பவனோடு முளை மாமதி தவழும் உயர் முதுகுன்று அடைவோமே என்பது பாடல். இது ஒன்றாவது திருமுறையில 12வது பதிகத்துல மூன்றாவது பாடலாக அமைந்துள்ளது. விளையாததொரு பரிசில் வரு பசு பாச வேதனை, பசு பாச வேதனை, அதான் விட்டு போயிரு. பசுபாச வேதனை, வேதனை என்பது கர்மமலத்தை குறிக்கிறது. மறுபடியும் சொல்றேன் பாருங்க. விளையாதோர் பரிசு, விளையாதோர் பரிசுனா யாராலும் தோற்றுவிக்கப்படாத, தானே தோன்றிய, அனாதின்னு சொல்றாங்க இல்லையா? அனாதி என்றால் யாராலும் தோற்றுவிக்கப்படாத, யாராலும் தோற்றுவிக்கப்படாத பொருள்கள் ஐந்து பொருள்கள் இருக்கின்றன. அது என்னன்னா பசு உயிர்கள், பாசம் வேதனை, வேதனை என்பது கர்மமலம், ஒன் தலை அது மாயை, தவிரவருள் தலைவன், தலைவன் என்பது பதியை பற்றி சொல்லுகிறது. ஆகவே இந்த ஐந்து பொருள்களையும் பற்றி நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய நூல்களிலே அதை சொல்லி இருக்கிறார்கள். திருமந்திரத்திலும் இந்த செய்தி வருகிறது. பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி. ஆக அங்கேயும் அந்த மூன்று பொருள்களும் குறிப்பிடப்படுகிறது. பதியினை சென்று அணுகா பசுபாசம் பதி அணுகில் பசுபாசம் நிலாவே என்பது பின்னாடி நம்ம அந்த அதனுடைய விரிவை பார்க்கலாம். அதே போல கந்த புராணமும் இந்த பதிபசு பாசம் என்பதை உறுதிப்படுத்தி சொல்லுகிறது. சார்ந்தவர் ஆய்ந்திட தக்கவாம்பொருள் மூன்றுள. அதுல பதி பசு பாசம் என்பதை நம்ம மூன்றாக பிரித்து சொல்கிறோம். பாசத்துல என்னென்ன அடங்கி இருக்கிறது? ஆணவம் கர்மம் மாயை இருக்கு. ஆனா மூணையும் சேர்த்து நம்ம சொல்றது எப்படி சொல்லுவோம்? பாசம். அதனால இவர் என்ன சொல்றார்? சார்ந்தவர் ஆய்ந்திட தக்கவாம் பொருள் மூன்றுள, மூன்றே மூன்று இருக்கிறது. மறையலாம் ஒழிய நின்றன, எல்லா மறைகளும் இந்த மூன்று பொருளை பற்றி சொல்லுகின்றன. ஆன்ற தொல்பதி, தொல்பதி, பதி என்பது இறைவன், தொல்பதி இறை, அது ஒண்ணு சொல்றார். ஆறுயிர் தொகை, உயிர்கள் பல, ஆறுயிர் தொகை, உயிர் ஒன்று கிடையாது, உயிர் பல என்ற செய்தி. வான் தலை, நம்மை இந்த உயிரை கட்டுப்படுத்துகின்ற தலையாகிய பாசம். இந்த மூன்று என்னவே வகுப்பர் அன்னவே. ஆகவே கந்தபுராணமும் இந்த மூன்று பொருள்கள் இருக்கின்றன என்று இதை சொல்லுகிறது. இந்த மூன்று பொருள்களும் தான் நம்முடைய சைவ சித்தாந்தம் ஆராயக்கூடிய பொருள். இந்த மூன்று பொருள பதி என்பது நிறைந்த பேரறிவு, நிறைந்த ஆற்றல், நிறைந்த அனுகிரகம், இந்த மூன்று உடையதுதான் பதி. பதியாகிய இறைவனுக்கு யாரும், அவன் சுதந்திர புருஷன், அவனுக்கு யாரும் எதையும் அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தானே முற்றும் உணர்ந்தவனாக அவன் இருக்கிறான்.
அவன் கருணையுடையவன். அவனுடைய அறிவின் காரணமாக அவனுக்கு எழுந்தது கருணை. அந்த கருணையினால் இந்த உலகத்தை எல்லாம் அவன் கருணையினாலே பரிபாலிக்கிறான். இதுதான் பதி. பசு என்பது உயிர்கள், அவைகள் எண்ணற்றவைகள், உயிர்கள் பலவாக இருக்கின்றன. பாசத்தால் கட்டுப்பட்டதுனால இதுக்கு பசு, பச், ப, பச், உ அப்படின்னு பிரிப்பாங்க. அப்படி பிரித்தால் பாசத்தினால் கட்டுப்பட்டது உயிர்கள். இவைகள் எண்ணற்றவையாக இருக்கின்றன. இந்த உயிர்களெல்லாம் சிற்றறிவு படைத்தவை. கடவுள் பேரறிவு படைத்தவர், இந்த உயிர்கள் சிற்றறிவு படைத்தவை. கடவுளை போய் பாசம் அணுகாது, உயிர்களை பாசம் அணுகும். இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு யாரும் அறிவிக்க வேண்டியில்லை, உயிர்களுக்கு அறிவித்தால் தான் உயிர்கள் அறியும். இந்த தன்மை இதெல்லாம் அதனுடைய இலக்கணம். இதை பற்றியெல்லாம் சைவ சித்தாந்தம் உயிர்களை பற்றி சொல்லுகிறது, கடவுளை பற்றி சொல்லுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஆணவம். ஆணவம் என்பது ஒரு இருட்பொருள், உயிருடைய குணம் அல்ல அது. அது ஒரு இருள் பொருள். அது உயிர் எப்பொழுது தோன்றியதோ அப்பொழுதே அந்த உயிருடன் அது இருந்தது. நெல்லிற்கு உமியும் நிகழ் செம்பில் களிம்பும் என்று சாத்திரம் அதை சொல்லுகிறது சிவஞான போதம். செம்பு தோன்றிய பொழுதே களிம்பும் அதனோடு இருக்கிறது, நெல் தோன்றிய பொழுதே உமியும் அதனோட சேர்ந்திருக்கு. நெல்லிற்கு உமியும் நிகழ்ச்செம்பிற் களிம்பும். அதுபோல உயிர் தோன்றிய பொழுதே ஆணவம் என்ற அழுக்கு அதனிடம் இருக்கிறது. அந்த ஆணவமாகிய அழுக்கு உயிரை சார்ந்ததினாலே அந்த உயிருக்கு செயல்பாடுகள் இல்லாமல் அந்த உயிர் ஜடம் போல ஆகிவிட்டது. அப்படி இருக்கின்ற தன்மையிலிருந்து நீங்கி அதற்கு ஞானத்தை வழங்கி அதற்கு சிவமாம் தன்மை தர வேண்டும் என்ற சிவபெருமானுடைய சங்கல்பத்தினாலே அவன் என்ன செய்யறான்னா, அந்த ஆணவ மலம் வந்த உயிருக்கு மேலும் இரண்டு மலங்களை சேர்க்கிறான். மாயாமலத்தையும் கண்ம மலத்தையும் அந்த உயிர்களுக்கு சேர்த்து, அப்போ மும்மலங்களையும் இந்த உலகத்திலே அவன் கொண்டு வந்து விட்டு சகல வகை ஆன்மாக்களாக மாற்றி இந்த உயிர்களுக்கு ஞானத்தை வழங்குகின்ற அந்த செயல்முறைதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே அந்த உயிர்களுக்கு அனுபவத்தின் மூலமாக ஞானத்தை ஏற்படுத்தி குருநாதனை வர செய்து ஞானத்தை உணர்த்தி அந்த உயிரை சிவமாம் தன்மை அடையும்படியாக இறைவனே செய்கிறான். அப்படி சிவமாம் தன்மை அடைந்த பிறகு அந்த உயிரானது சார்ந்ததன் வண்ணமாக அது இறைவனுடைய திருவடி நிழலில் அடங்கி அவனுடைய வியாபகத்தில் அடங்கி அவன் தருகின்ற இன்பத்தை பெற்று அது என்றும் சாஸ்வதமான பேரின்பத்தை அடைகிறது. இதுதான் சைவ சித்தாந்தத்தினுடைய சாரம். இந்த நடைமுறைகளெல்லாம் இந்த சாத்திரம் மிக விரிவாக நமக்கு சொல்லுகிறது. ரொம்ப அற்புதமான சாத்திரம். இந்த சாத்திரத்தை படிக்க படிக்க அதுல இதுவரையிலும் நீங்க எல்லா சாத்திரமும் கற்றிருப்பதினாலே இந்த சாத்திரம் படிக்கும் பொழுது நமக்கு மிகுந்த ஒரு ரசனையும் ஈடுபாடும் இதுல ஒரு ஆழ்ந்த தோய்வும் நமக்கு உண்டாகும். அது வாழ்க்கையில அது செயல்பாடாக உருவாக்கி நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாகிய இறைய நிலையை அடைதல், சிவமாம் தன்மை அடைதல் என்ற ஒரு மிகச்சிறந்த பேற்றினுக்கு நம்மை அழைத்துச் செல்லும். அப்படி அழைத்துச் செல்கின்ற உன்னதமான இந்த சாத்திரத்தை இப்பொழுது.